வணக்கம் மக்களே! இன்னைக்கு நம்ம மார்க்கெட் பெருசா பெர்ஃபார்மன்ஸ் போஸ்ட் பண்ணல. ஓப்பன் ஆனதுலேருந்து இப்போ வரைக்கும் கன்சாலிடேஷன் தான் நிஃப்டி அண்ட் பேங்க் நிஃப்டி ரெண்டுலேயுமே வந்து நடந்துட்டு இருக்கு. ஆனால் வைடா நம்ம மார்க்கெட் பார்க்கும்போது ஓரளவு பெட்டர் பர்ஃபார்மன்ஸை வந்து போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. குறிப்பாக ஸ்மால் அண்ட் மிட் கேப் எல்லாம் பார்க்கும்போது ஓரளவு டீசெண்டான பர்ஃபார்மன்ஸை இன்னைக்கு டேல வந்து டெலிவர் பண்ணிட்டு இருக்கு. பட் முக்கியமான செக்டாரில் பெரிய ஒரு பர்ஃபார்மன்ஸ் இல்லை. இன்னைக்கு நல்லா பர்ஃபார்ம் பண்ண ஒரு செக்டாருன்னு பார்த்தா அது ரியாலிட்டி செக்டாராக தான் வந்து இருக்கு. ஒரு 3% வரைக்கான ஏற்றத்தை கொடுத்துருக்கு. godrejproperties, DLF இதெல்லாமே இன்னைக்கு டேல ஒரு நல்ல ஏற்றத்தை பார்த்தீங்கன்னா டெலிவர் பண்ணியிருக்கு. ஒரு 2% மேலான ஒரு ஏற்றத்தை இன்னைக்கு டேல பார்த்தீங்கன்னா இந்த ரியாலிட்டி ஸ்டாக்ஸ் எல்லாம் வந்து போஸ்ட் பண்ணியிருக்கு. ஸோ அடுத்தது இந்த வீடியோவில் நம்ம சில பங்குகள் பற்றியான அப்டேட் எல்லாம் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஒன் பை ஒன்னாக பார்ப்போம். அதில் நம்ம முதலாவது பார்க்கக்கூடிய அப்டேட் வந்து KRBL பற்றியான அப்டேட் தான். நேற்று வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். ஸோ KRBLல இருக்கக்கூடிய கார்ப்பரேட் கவர்னன்ஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். இதன் காரணமாக இன்னைக்கு டேயில் 13% வரைக்கான ஒரு இறக்கம் பார்த்தீங்கன்னா இந்த KRBLல வந்து ஏற்பட்டிருக்கு. பட் இந்த ஸ்டாக் ரீசன்ட் லோலேருந்து ஒரு கிட்டத்தட்ட டபுள் the return வரைக்கான ஒரு ஏற்றத்தை கொடுத்தது. 250 ரூபா கிட்ட இருந்தது. ஸோ ஒரு 500 ரூபா வரைக்கான ஒரு ஏற்றத்தை பார்த்தீங்கன்னா போஸ்ட் பண்ணுச்சு. இப்போ அகைன் பார்த்தீங்கன்னா ஒரு 10% வந்து கரெக்ட் ஆயிருக்கு. ஒரு பீக்ல இருந்து ஒரு நல்ல கரெக்ஷனை பார்த்தீங்கன்னா இந்த KRBL கொடுத்துருக்கு. பட் இருந்தாலும் இது என்ன நிலமையில போகுது அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம டிசைட் பண்ணுவோம். ரொம்ப நாளாக இருக்கக்கூடிய கம்பெனிலேயே இந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து ஏற்பட்டுட்டு இருக்கு. பட் மேபி திரும்ப வந்து ஒரு நல்ல ஸ்விங் லோ போச்சுன்னா அப்போ இருக்கக்கூடிய நிலைமையை பொறுத்து இதை வந்து நம்ம ஃபோக்கஸ் பண்ணுறதை பற்றி திங்க் பண்ணுவோம். பட் லாஸ்ட் ஒரு ஸ்விங் லோலேயே நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். பட் அந்த டைமில் நான் இதை வந்து செக் பண்ணுறதுக்கு மறந்துட்டேன். ஸோ மறந்தனால அந்த ஆப்பர்ச்சுனிட்டி பார்த்தீங்கன்னா கையை விட்டு போயிடுச்சு. ஸோ ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த இஷ்யூ இன்னும் எவ்வளோ நாள் நீடிக்கும், இது இன்னும் வந்து சீரியஸ் ஆகுமாங்கிறத நம்ம தொடர்ந்து வந்து ட்ராக் பண்ணுவோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸோ இப்போது இந்தியா பார்க்கும்போது இந்தியா கவர்மெண்ட் பார்த்தீங்கன்னா ஸ்டீல், அதாவது அயன் ஓர் எக்ஸ்போர்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா டியூட்டியை வந்து விதிக்க போகிறதா ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. பட் இது ஒன்றும் புதுசு இல்லை. என்ன ரீசன்னா, ஸோ டொமஸ்டிக்கில் அதோட தேவை வந்து அதிகமாக இருக்குது. அதே நேரத்தில் அயன் ஓரோட உற்பத்தி வந்து கம்மியாக இருக்கும்போது இங்கே விலை பார்த்தீங்கன்னா ஏறும். இதை வந்து கட்டுக்குள்ளே வைக்கிறதுக்கு ஸோ கவர்மெண்ட் வந்து அப்பப்போ இந்த டேக்ஸ், அதாவது டியூட்டியை வந்து போடுவாங்க. ஸோ அந்த வகையில் அகைன் வந்து எக்ஸ்போர்ட் டியூட்டி அக்டோபரில் போடலாம் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இப்போ மார்க்கெட்டில் வந்து போயிட்டு இருக்கு. இது ஸ்டீல் கம்பெனிக்கு ஒரு நெகட்டிவ் நியூஸாக வந்து இருக்கும். ஸோ ஸ்டீலோட ஒரு எக்ஸ்போர்ட் பார்த்தீங்கன்னா இந்த கம்பெனிஸ்க்கெல்லாம் வந்து தடைப்படும். அதே மாதிரி டொமஸ்டிக்கில் அதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா கட்டுக்குள்ளே வைக்கப்படும். பட் இது வந்து ஸ்டீல் கம்பெனிக்கு ஒரு நெகட்டிவ் நியூஸாக தான் வந்து பார்க்கப்படுது. ஆனால் இந்த டியூட்டி ரொம்ப நாட்களுக்கு வந்து நீடிக்காது. 22ல் மே மாதம் வந்து இந்த டியூட்டி போட்டாங்க. நவம்பர் மாதமே இந்த டியூட்டியை எடுக்கவும் வந்து செஞ்சுட்டாங்க. ஸோ அதனால் பெரிய ஒரு இம்பேக்ட் எல்லாம் ஸ்டீல் கம்பெனிக்கு ஏற்படாது. பட் இருந்தாலும் ஸோ இங்கேயும் வந்து கவர்மெண்ட்டோட தலையீடு இருக்கும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். டாடா ஸ்டீலாக இருந்தாலும் சரி, JSW ஸ்டீலாக இருந்தாலும் சரி, எந்த ஸ்டீல் கம்பெனியாக இருந்தாலும் சரி. ஸோ இந்த கமாடிட்டி கம்பெனிஸை, கமாடிட்டி பங்குகளை நம்ம பெட்டரான ஒரு இடத்துல வாங்கணுங்கிறது தான் என்னுடைய கருத்து. நீங்கள் மட்டும் ஒரு பெட்டரான ப்ரைஸில் வாங்கி முடிச்சிட்டிங்கன்னா எதுக்கும் நம்ம கவலைப்பட வேண்டாம். ஸோ என்ன ஒரு சூழ்நிலை ஏற்பட்டாலும் நம்ம ஒரு சேஃப்டியான பொசிஷன்லேயே இருப்போம். நீங்கள் அந்த மாதிரி ஒரு சேஃப்டி பொசிஷனை டிஸ்கஸ் பண்ணுறீங்க, பட் அது என்னைக்கு வர்றது, நான் என்னைக்கு வாங்குறதுங்கிற ஒரு கேள்வி கூட பலருக்கும் இருக்கலாம். பட் அதுதான் மார்க்கெட். ஸோ பொறுமையாக இருக்கிறவங்களுக்கு அந்த ஆப்பர்ச்சுனிட்டி வந்து ஏற்படும். பொறுமை இழக்கிறவங்களுக்கு ஆபத்து தான் வந்து சேருங்கிறது என்னுடைய கருத்து. ஸோ அதனால் ரொம்ப பொறுமையாக இருப்போம். இதை வாங்கி போடணுங்கிற ஒரு அவசியம் இல்லை. ஸ்டீல் கம்பெனியை வாங்கி தான் நம்ம போர்ட்ஃபோலியோவை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணுங்கிற அவசியம் இல்லை. பெட்டராக ஒரு லெவல் கிடச்சதுன்னா ஃப்யூச்சரில் அந்த டைமில் அதை ஆட் பண்ணுறதுக்கு நம்ம ட்ரை பண்ணுவோம். ஆனால் மேபி இந்த ஸ்டாக் இது திடீர்னு இப்போ நம்ம JSW இல்லைன்னா டாடா ஸ்டீல் எடுத்துக்குவோம். இது வந்து ஒரு நல்ல அண்டர் வேல்யூட ரொம்ப வந்து சீப்பான ஒரு இடத்துக்கு போகும்போது அப்போ பார்த்தீங்கன்னா 1000 குறை சொல்லுவாங்க, இது வேஸ்ட், இது அவ்வளோதான், அப்படி இப்படின்ட்டு சொல்லுவாங்க. அந்த டைமில் வாங்குறதுக்கான ஒரு ஆசை யாருக்கும் இருக்காது. பட் அதுதான் நமக்கான ஒரு நேரம்ங்கிறது என்னுடைய ஒரு கருத்தாக இருக்குது. ஸோ நெக்ஸ்ட்டு godfreyphillips கிட்டேருந்து ஒரு அப்டேட். இவங்க வந்து போனஸ் இஷ்யூ வந்து பண்ண போகிறதா ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு ஷேருக்கு 2 ஷேர் பார்த்தீங்கன்னா போனஸாக வந்து தரப்போகிறாங்க. அருமையான ஒரு பர்ஃபார்மன்ஸை பண்ண ஒரு godfreyphillips stock. So இந்த ஸ்டாக்கு பார்த்தீங்கன்னா வெறும் டபுள் the ரிட்டனை பார்த்து வெளியே வந்தேன். இதை வந்து நம்ம ஒவ்வொரு டைமும் டிஸ்கஸ் பண்ணும்போது இதை பற்றி நான் உங்க கூட பேசிக்கிட்டே தான் வந்து இருக்கேன். ஸோ அவ்வளோ மன உளைச்சலாக இருக்குது இந்த மாதிரியான ஒரு ஏற்றத்தை பார்க்கும்போது. பட் இருந்தாலும் ஸோ அந்த டைமில் நம்ம ஒரு லாபத்தை வந்து பார்க்குறோம். ஸோ லாபத்தை பார்த்ததும் புக் பண்ணிட்டு போகலாம். ஸோ நல்ல ஒரு லாபம் கிடச்சிருக்கே போதும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் அதுக்கு அடுத்தபடியான ஒரு ஏற்றத்தையும் வந்து கொடுக்குது. ஸோ நல்ல ஒரு அனாலிசிஸ் பண்ணியும் கூட இவ்வளோ பெரிய ஒரு ரிட்டனை மிஸ் பண்ணது எனக்கு கொஞ்சம் வலியை கொடுத்தாலும் கூட ஒரு லெசனையும் பார்த்தீங்கன்னா கற்றுக் கொடுத்துருக்கு. ஸோ ஃப்யூச்சரில் இந்த தப்பை டெஃபினட்டாக நான் வந்து பண்ண மாட்டேன். ஸோ எப்படி வந்து பண்ணணும் அப்படிங்கிற ஒரு நாலேஜும் பார்த்தீங்கன்னா எனக்கு இதில் பண்ண தவறுகள் மூலம் தெரிஞ்சிருக்கு. இதே தான் BSE. So அங்கேயும் பார்த்தீங்கன்னா நான் நல்ல ப்ராஃபிட் அப்படின்ட்டு எக்ஸிட் ஆனேன். ஆனால் அது அதுக்கப்புறம் தான் பெரிய அளவுக்கான ஒரு வளர்ச்சியை வந்து கொடுக்க ஆரம்பிச்சது. இதெல்லாம் வந்து என்னுடைய ஒரு மிஸ்டேக்காக வந்து பார்க்குறேன். ஸோ இந்த மிஸ்டேக் இந்த இடத்துல நான் டிஸ்கஸ் பண்ணுறதுல எனக்கு கொஞ்சம் சந்தோஷமும் கூட. ஏன்னா இந்த மிஸ்டேக்கை நம்ம நண்பர்கள் ஃப்யூச்சரில் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதும் நான் இந்த இடத்துல முக்கியமாக வந்து சொல்கிறதுக்கான ஒரு ரீசனாக இருக்குது. ஸோ ஃப்யூச்சரில் கரெக்டாக இந்த மிஸ்டேக்கை பேஸ் பண்ணி லெசனை பேஸ் பண்ணி நல்லா பண்ணணும், நல்லா பண்ணுவோம் அப்படிங்கிறத இந்த இடத்துல நான் சொல்லிக்கிறேன். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ஒலக்ட்ராக்கு பார்த்தீங்கன்னா PMPML பார்த்தீங்கன்னா ஒரு 55 கோடி ஃபைனை வந்து போட்டிருக்காங்க. என்ன ரீசன்னு பார்க்கும்போது, ஸோ இந்த ஒலக்ட்ரா க்ரீன் டெக்கோட பஸ்ஸு பார்த்தீங்கன்னா அடிக்கடி பிரேக் டவுன் ஆயிருது. அதுவும் குறிப்பாக பேட்ரி இஷ்யூ எல்லா பஸ்லேயும் பார்த்தீங்கன்னா இருக்குது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை பார்த்தீங்கன்னா வச்சுருக்காங்க. ஸோ பூனேவை சேர்ந்த ஒரு பஸ் ஆப்ரேட்டர் தான் இவங்க தான் பார்த்தீங்கன்னா இந்த குற்றச்சாட்டை வந்து வச்சுருக்காங்க. குற்றச்சாட்டை வச்சது மட்டும் இல்லாமல் 55 கோடி ஃபைனும் வந்து போட்டிருக்காங்க. பட் இதுக்கு ஏதாச்சும் மேல்முறையீடு அந்த மாதிரி ஒலக்ட்ரா போவாங்களா அப்படிங்கிறது தெரியல. 55 கோடி ஃபைனை கட்டுவாங்களா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வெயிட் பண்ணி வந்து பார்க்கணும். ஸோ ஏதாச்சும் ஒரு காரணத்தை சொல்கிறதுக்கான வாய்ப்பு கூட அதிகமாக இருக்குது. பட் பல பஸ்ஸில் பார்க்கும்போது பேட்ரி இஷ்யூ வந்து ஏற்பட்டுருக்கு. இதனால் எங்களுக்கு ஸோ இந்த ஒரு சேவையும் வந்து எங்களால் பண்ண முடியல சரியா. அதே தருணத்தில் செலவும் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஆயிட்டிருக்கு. இதனால் நாங்கள் இவங்களுக்கு ஃபைனை போடுறோன்னு வந்து சொல்லியிருக்காங்க. இது ஒலெக்ட்ராவை பொறுத்த வரைக்கும் ஒரு நெகட்டிவ் நியூஸாக வந்து மாறி இருக்கு. பட் பெரிய அளவுக்கான இம்பேக்ட் எல்லாம் இந்த ஸ்டாக்ல இந்த செய்தியின் காரணமாக ஏற்படலை. எனக்கு தெரிஞ்ச இந்த 55 கோடி எல்லாம் இவங்க ஃபைன் கட்ட மாட்டாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஸோ அதுக்கு பதிலாக நாங்கள் சர்வீஸ் பண்ணி கொடுத்துட்றோம்னு சொல்லி கொடுப்பாங்கன்னு தான் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். பட் தொடர்ந்து ட்ராக் பண்ணுவோம் என்ன நடக்குதுன்ட்டு. ஸோ நம்ம இந்த கம்பெனியை வாங்க போகிறது இல்லை அப்படின்னாலும் என்னென்ன நடக்குது அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து தெரிஞ்சுட்டே வருவோம். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸோ என்டிபிசி கிட்டேருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. என்னன்னா, ஸோ என்டிபிசி வந்து இந்த நியூக்ளியர் பவர் பிளான்ட்டை வந்து ஜாயின்ட் வெஞ்சர் மூலியமா ஸோ நாடு முழுவதும் வந்து அமைக்க போகிறதா ஒரு அப்டேட்டை நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்தோம். பட் இப்போது இவங்க வந்து ஜாயின்ட் வெஞ்சர் மூலியமா மட்டும் நாங்கள் அமைக்க போகிறது இல்லை. ஸோ ஸ்டாண்ட் அலோன், அதாவது என்டிபிசிக்கு கீழேயே வர மாதிரியும் நாங்கள் அமைக்க போகிறோம். ஸோ 100% வந்து என்டிபிசியோட முயற்சினாலையும் நாங்கள் நியூக்ளியர் பவர் பிளான்ட்டை அமைப்போம் அப்படின்ட்டு குர்தீப் சிங் வந்து ஒரு தகவலை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போவே இந்த என்டிபிசிக்கு பார்க்கும்போது ஒரு 83,000 மெகாவாட் அளவுக்கான பவர் ஜெனரேஷன் கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா கையில் வச்சுட்டு இருக்கக்கூடிய ஒரு லீடிங் பவர் ஜெனரேஷன் கம்பெனியாக இந்தியாவில் வந்து இருந்துகிட்ருக்கு. ஸோ இதனால தான் நம்ம இதை வந்து ஃபோக்கஸ் பண்ணியிருக்கோம். 180க்கு கீழே இதை வந்து ஃபோக்கஸ் பண்ண முதல்ல. ரெண்டாவது பல நண்பர்களுக்கும் விசிபிளாக தெரிஞ்சது 330க்கு கீழே, அதுவும் 300க்கு கீழே கூட நமக்கு இதில் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து ஏற்பட்டது. ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா பெரிய பர்ஃபார்மன்ஸ் இல்லாமல் அப்படியே வந்து ஒரு சைட் வேவ் தான் வந்து கொடுத்துட்ருக்கு. பட் இருந்தாலும் ஃப்யூச்சரில் ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸை பண்ணும் ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு கம்பெனிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. பட் வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த நியூக்ளியர் ப்ராஜெக்ட் எல்லாம் நடந்து முடியறதுக்கு எப்படியும் 3லேருந்து 4 வருஷத்துக்கு மேலே எடுக்கும் அப்படின்னு தான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். ஸோ ஒன் பை ஒன்னாக தான் பண்ணுவாங்க. பட் மொதல் இடத்துல தொடர்ந்து என்டிபிசி தான் இருப்பாங்கங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அடுத்தது கர்நாடகா பேங்க் கிட்ட இருந்து ஒரு அப்டேட்டு. ஸோ கர்நாடகா பேங்க் பார்த்தீங்கன்னா சிஎஃப்ஓவா விஜய்குமார் அப்படிங்கிற ஒருத்தரை அப்பாயிண்ட் பண்ணியிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இவர் இந்த கர்நாடகா பேங்க்ல தான் இவரோட கரியரையே வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. கிட்டத்தட்ட 2000ல வந்து இவர் இந்த பேங்க்ல வந்து ஒரு நார்மல் போஸ்டிங்ல சேர்ந்தவர் இப்போ ஒரு மிகப்பெரிய ஒரு போஸ்டிங்க்கு வந்து வளர்ந்து நிற்கிறாரு. இதுவே பெரிய ஒரு விஷயமா பார்க்கப்படுது. மோஸ்டா இந்த மாதிரியான வங்கிகள்ல அந்த வங்கிகள்ல முதல்ல இருந்து ஒர்க் பண்ணவங்களை தான் தூக்கி ஸோ ஒரு லீடர்ஷிப் பொசிஷன்ல வைக்கிறாங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு வரவேற்கத்தக்கக்கூடிய ஒரு விஷயமா தான் என் கண்ணுக்கு வந்து படுது. அது மட்டும் இல்லாமல் கர்நாடகா பேங்க்ல இன்னொரு செய்தி என்னன்னா, டிவிடெண்டோட எக்ஸ்டேட் பார்த்தீங்கன்னா நாளைக்கு தான் 5 ரூபா பார்த்தீங்கன்னா டிவிடெண்டாகவும் தரப்போகிறதா ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. யாரெல்லாம் வந்து நல்ல ஒரு 40 ரூபாய்க்கு இந்த கர்நாடகா பேங்க்கை வாங்கியிருக்காங்களோ கிட்டத்தட்ட 11%க்கு மேலான டிவிடெண்ட் ரிட்டர்ன் வந்து கிடைக்கும். அதே சமயத்தில் யாரெல்லாம் 230 ரூபாய்க்கு வந்து வாங்கியிருக்காங்களோ அவங்களுக்கு இந்த டிவிடெண்ட் எல்லாம் பெரிய ஒரு பொருட்டே இல்லை. 230 ரூபாய்க்கு 5 ரூபாங்கிற டிவிடெண்ட் வந்து ரொம்ப சொற்பமான ஒரு டிவிடெண்ட். இது வந்து பெரிய ஒரு விஷயம் இல்லை. அதே சமயத்தில் பீக்கில் வாங்கினால ஒரு ரிஸ்க்கும் கூட இருக்கும். இப்போ வந்து திரும்ப 170லேருந்து ஒரு 180க்கு பவுன்ஸ் பேக் பண்ணியிருந்தாலும் கூட, ஸோ இங்கே ஒரு பெஸ்ட் ஆப்பர்ச்சுனிட்டி நம்ம லாங் டேர்முக்கு வாங்கணும் அப்படின்னு நினச்சா அது இன்னுமே வந்து எட்டி பார்க்காம இருக்குது. அதே சமயத்தில் இன்னுமே ஒரு ஷார்ட் டேர்முக்கு கூட ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை ஏற்படுத்தி கொடுக்காம தான் இருக்குது. பட் அதுக்குள்ள ஒரு ரிவர்சலை போஸ்ட் பண்ணியிருக்கு. பட் இருந்தாலும் இந்த இடத்துலலாம் தயவு செஞ்சு அவசரப்படாமல் இருக்கிறது நல்லது. ஸோ இதுதான் என்னுடைய ஒரு வியூ பாயிண்ட்டாக இருக்குது. அடுத்தது பயோகான் கிட்ட இருந்து ஒரு அப்டேட் என்னன்னா, ஸோ பயோகானோட மார்ஜின் பார்த்தீங்கன்னா இம்பேக்ட் ஆகும் அப்படிங்கிற ஒரு ஆர்டிக்கல் வந்து சிஎன்பிசியில் வந்திருக்கு. என்ன ரீசன்னு பார்க்கும்போது, இப்போ யூஎஸ்ல வந்து நியூ ஜெர்சியில் ஒரு பிளான்ட்டை வந்து பயோகான் இப்போ வந்து ஓப்பன் பண்ணாங்க. ஸோ இதில் வேலை செய்யக்கூடிய வேலை ஆட்கள் எல்லாம் பார்க்கும்போது அமெரிக்காவை சேர்ந்தவர்களாக இருப்பாங்க. அவங்களுக்கு சேலரி அதிகமாக வந்து கொடுக்கணும். இதனால மார்ஜின் வந்து அஃபெக்ட் ஆகும் அப்படின்ட்டு ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. உண்மைதான், அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. பட் மோஸ்ட்டாக எல்லா லீடிங் ஃபார்மா கம்பெனிஸும் யூஎஸில் ஃபெசிலிட்டியாக வந்து வச்சுருக்காங்க. ஸோ அவங்களுக்கும் இதே ஒரு ப்ராப்ளம் இருக்கும். அதுவும் இல்லாமல் பயோகானுக்கு இன்னைக்கு நேற்றுன்னு மார்ஜின் அஃபெக்ட் ஆகாமல் இல்லை. ஸோ தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு மார்ஜினில் இம்பேக்ட் ஏற்பட்டுட்டு தான் இருக்குது. பட் யூஎஸில் ஃபெசிலிட்டி ஆரம்பிச்சது தான் ஒரு ரீசன் அப்படின்னு சொல்கிற ஒரு கருத்தை முற்றிலுமாக பார்த்தீங்கன்னா நான் நிராகரிக்கிறேன். பட் இது ஒரு ஃபியூச்சரில் ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸை பயோகான் வந்து ஏற்படுத்தும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு பெரிய அளவுக்கு இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி நம்ம பார்ப்போம். அடுத்தது, ஸோ இப்போது இன்றைக்கி டேயில் இந்த சரக்கு கம்பெனிஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 3% வரைக்கான ஒரு ஏற்றத்தை வந்து கொடுத்துருக்கு. radicokhaitaன், அதுக்கப்புறம் அலைடு பெண்டர்ஸ் போன்ற கம்பெனிஸ் இன்றைக்கி டேயில் ஏற்றத்தை கொடுத்துருக்கு. காரணம் பார்த்தீங்கன்னா ஜெஃப்ரீஸ் வந்து இந்த சரக்கு கம்பெனியில் புல்லிஷாக இருக்கிறதா சொல்லியிருக்காரு. என்ன ரீசன்னா டபுள் டிஜிட் க்ரோத்தை இந்த சரக்கு கம்பெனிஸ் வந்து டெலிவர் பண்ணும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பை வந்து வச்சுருக்காங்க. ஸோ ஓகே, இவர் எதிர்பார்ப்பு வச்சுருக்காங்க. இன்னைக்கு ஒரு நாள் தான் இந்த எதிர்பார்ப்புக்கான ஒரு பலனும் இருக்கும். அதுக்கப்புறம் வழக்கம் போல் ஒரு பர்ஃபார்மன்ஸை பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே சமயத்தில் ஸோ இந்த கம்பெனிஸ் மோஸ்ட்டாக எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல சப்போர்ட் கிட்ட தான் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. பட் வேல்யூவேஷன் ஒரு பெரிய கன்சர்னாக வந்து இருக்குது. ஸோ அதனால் என்னால் டக்குன்னு இந்த இடத்துல ஒரு முடிவு எடுக்க முடிய மாட்டேங்குது. நானும் வந்து தொடர்ந்து செக் பண்ணிட்டு தான் இருக்கேன். ஸோ நண்பர்களும் வந்து கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ அவசரத்துக்கு என்னால் வந்து சொல்ல முடியாது. நேற்று கூட யுனைடெட் ஸ்பிரிட் பற்றி கேட்டிருந்தாங்க. ஸோ கொஞ்சம் வந்து வெயிட் பண்ணுங்க. நம்ம வந்து எடுத்தோம் கவுத்தோன்ட்டெல்லாம் இந்த மாதிரி ஓவர் வேல்யூட் ஸ்டாக்ல ஒரு முடிவு எடுத்தோம்னா அது ரிஸ்கில் முடியிருக்கான வாய்ப்பு இருக்குது. இல்லை அப்படியே நான் வந்து சீக்கிரம் பண்ணணும்னா ஸோ இப்போ வந்து ஒரு சப்போர்ட்டில் தான் இருக்குது. அந்த சப்போர்ட்டை பேஸ் பண்ணி நீங்கள் பண்ணுங்க. பட் நான் வந்து டக்குன்னு அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவையும் எடுக்க மாட்டேன். ஸோ கொஞ்சம் அலசி ஆராய்ஞ்சு அதுக்கப்புறம் முடிவு எடுத்தால் தான் மேபி அந்த பங்கு கீழே இறங்குனாலும் கூட நம்ம அந்த இடத்துல கான்ஃபிடென்ட்டாக வந்து உட்கார முடியுங்கிறது என்னுடைய கருத்து. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸோ கார்ல்ஸ்பர்க் பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டில் ஐபிஓ மூலியமாக லிஸ்ட் ஆக போகிறதா ஒரு அப்டேட்டை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ டேனிஸை சேர்ந்த ஒரு சரக்கு company. ஸோ இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ரெண்டாவது பெரிய இந்த பீர் மேனுஃபேக்சர் பீர் செல்லராக வந்து இருக்கக்கூடிய ஒரு நிறுவனம் தான் கார்ல்ஸ்பர்க். FY24ல 8,000 கோடி கிட்ட பார்த்தீங்கன்னா ரெவன்யூவாக வந்து ஜென்ரேட் பண்ணியிருக்காங்க. இதில் ப்ராஃபிட் மட்டும் பார்க்கும்போது 324 கோடி வந்து ப்ராஃபிட்டாக போஸ்ட் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஃபுல் வருஷத்துக்குமே சேர்த்து வெறும் 320 கோடி கிட்ட தான் வந்து ப்ராஃபிட்டாக வந்து போஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இவங்களுக்கு காம்படிட்டராக யார் இருக்கான்னு பார்த்தா யுனைடெட் பிரிவரிஸ் இருக்காங்க. ஸோ ஐனெக்கன், அதுக்கப்புறம் இந்த கிங்ஃபிஷர் போன்ற பிராண்ட்ஸ், கல்யாணி, புல்லட்டு, ஜிங்காரோ போன்ற பிராண்ட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா யுனைடெட் பிரிவரிஸ் கிட்ட தான் வந்து இருக்குது. ஸோ அவங்க தான் இந்த பீர் செக்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம நாட்டில் லீடர்ஷிப் பொசிஷனில் இருக்காங்க. பட் அந்த நிறுவனத்தோட மதிப்பீடு ரொம்பவே வந்து காஸ்ட்லியான ஒரு இடத்துல இருக்குது. அது ஒன்று தான் வந்து கன்சர்னாக இருக்குது. பட் இருந்தாலும் அவங்களுக்கு போட்டி அப்படின்னு சொல்கிற அளவுக்கு பெரிய ஒரு பிளேயர் பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டில் இல்லாமல் தான் வந்து இருந்துட்டு இருக்காங்க. பட் வெயிட் பண்ணுவோம். ஸோ கார்ல்ஸ்பர்க்கோட IPO சீக்கிரம் வந்ததுன்னா அப்போ வந்து நம்ம இந்த IPOவில் பார்ட்டிசிபேட் பண்ணலாமா வேண்டாமாங்கிற ஒரு டிசிஷனை வந்து நம்ம மேக் பண்ணுவோம். அடுத்தது ஸோ BYD பற்றியான ஒரு அப்டேட்டு. ஸோ BYD ஓட வேல்யூவேஷனில் $45 பில்லியன் பார்த்தீங்கன்னா வைப் அவுட் ஆயிருக்கிறதா ஒரு டேட்டா வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து ஒரே நாளில் ஏற்படலை. இது வந்து ஒரு சில மாதங்களாக பார்த்தீங்கன்னா இதில் ஒரு கரெக்ஷன் ஏற்பட்டுருக்கு. ஒரு 150 அந்த ஹாங்காங் ப்ரைஸ் கிட்ட இருந்து இப்போ ஒரு 100 கிட்ட பார்த்தீங்கன்னா இருந்துட்டு இருக்கிறதா தான் நம்ம இப்போ பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். ஸோ ஒரு நல்ல கரெக்ஷன், பட் இருந்தாலும் கூட ஒரு நல்ல சப்போர்ட்டில் வந்து லேண்ட் ஆயிருக்கு. ஸோ இந்த BYDயில் சில கன்சர்னும் வந்து போயிட்டு இருக்கு. ஸோ இவங்களுடைய சேல்ஸை வந்து அதிகரிக்கிறதுக்காக டிஸ்கவுண்ட்டை வாரி வழங்கிட்டு இருக்காங்க. சேல்ஸும் கொஞ்சம் டிக்ளைன் ஆயிருக்கு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா BYDக்கு ஒரு கன்சர்னாக வந்து இருக்கு. பட் இருந்தாலும் ஒரு நல்ல இடத்துல இருக்கு. இருந்தாலும் நம்ம வந்து டேரெக்டாக இதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண முடியாது. ஸோ அதற்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை இன்னும் வந்து நான் ஃபைன் பண்ணலை. அதே மாதிரி ஒரு நண்பர் என்ன கேட்டிருந்தாருன்னா, இண்டு மணி சேஃபான்னு கேட்டிருந்தாங்க. இண்டு மணி சேஃபா இல்லையான்னு எனக்கு தெரியல. ஆனால் மோஸ்ட்டாக நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய இந்த யூஎஸ் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடிய புரோக்கர்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஒரு புரோக்கரோட டைப்பை வச்சு தான் அந்த சேவையை வந்து நமக்கு வழங்குவாங்க. டைரெக்டாக பார்த்தீங்கன்னா எந்த ஒரு புரோக்கரும் நமக்கு சேவையை வழங்க மாட்டார். ஒரு நண்பர் கேட்ட கேள்வி, மேபி இவங்க டைப் வச்சுட்டு இருக்கக்கூடிய புரோக்கர் போனால் என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிருந்தாங்க. மேபி இவங்க வேற ஒரு புரோக்கர் கூட டைப் வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பட் எல்லா புரோக்கர்ஸும் இந்த மாதிரி தான் வந்து பண்ணுறாங்கங்கிறது இந்த இடத்துல நான் தெளிவுபடுத்திக்கிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் சேஃப்னு தோணுனால அதை நான் வந்து பிடிச்சிருக்கேன். மேபி உங்களுக்கு அது சேஃப்னு தோணலை அப்படின்னா நீங்கள் அதில் தாராளமாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாமல் தவிர்த்துடலாம். ஏன்னா நம்ம பாட்டுக்கு தெரியாமல் எந்த இடத்துலையும் வந்து முதலீடு பண்ணக்கூடாது. ஸோ உங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கணும், ரிஸ்க் எடுக்கக்கூடிய ஒரு பக்குவம் இருந்ததுன்னா அப்போ வந்து நீங்கள் சூஸ் பண்ணுங்கள். இல்லைன்னா ஒரு யூஎஸ் மார்க்கெட்டில் முதலீடு பண்ணுறதுக்கு ஒரு நல்ல ஒரு ஆளாக, நல்ல ஒரு ஒரு ஃபிர்மாக பார்த்து அவங்கள கான்டாக்ட் பண்ணி நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு கூட தாராளமாக வந்து ட்ரை பண்ணலாம். ஸோ அதே மாதிரி இன்னொரு ஒரு விஷயம் என்னென்னா, ஸோ இந்த யூஎஸ் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னா லட்சக்கணக்கில் இருந்தால் தான் முதலீடு பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சில கமெண்ட்ஸ் எல்லாம் வந்து நான் பார்த்துட்டு இருக்கேன். அந்த மாதிரியெல்லாம் எதுவுமே வந்து கிடையாது. ஸோ லட்சக்கணக்கில் முதலீடு பண்ணணுங்கிறதெல்லாம் கிடையாது. ரொம்ப வந்து கம்மியில் கூட பண்ணலாம். $10 கூட நம்ம ஆட் பண்ணி ஸோ ஸ்லோவாக வந்து ஃப்ராக்ஷனில் வாங்கலாம். அப்படி இல்லை ஒரு $100 நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ஸோ ஸ்லோவாக பார்த்தீங்கன்னா பங்குகளை கூட வந்து வாங்கலாம். அதனால் லட்சக்கணக்கில் இருக்கணுங்கிற ஒரு அவசியமே பார்த்தீங்கன்னா சுத்தமாக வேஸ்டான ஒரு விஷயம். அதனால அந்த மாதிரியெல்லாம் எந்த ஒரு விஷயமும் இல்லை. நானும் என்ன போய் ஒவ்வொரு டைமும் போய் லட்சக்கணக்கில் வந்து மாதம் மாதம் பணத்தை போடுறேன்னான்னு கேட்டால் டெஃபினட்டாக இல்லை. என் கையில் எப்போ பணம் இருக்கோ அந்த டைமில் பார்த்தீங்கன்னா நான் பணத்தை உள்ளே போடுவேன். அதே மாதிரி ஏதாச்சும் ஒரு பெட்டர் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கும்போது ஒரு $200 இல்லை ஒரு $500 கிட்ட தான் நான் வந்து பணத்தை போடுவேன். இல்லை மேக்ஸிமம் வந்து ஒரு $1000 வரைக்கும் நான் போட்டிருக்கேன், அவ்வளோதான். ஸோ மற்றபடி எல்லாம் வந்து அந்த $1000 நான் போட்டாலும் கூட அந்த $1000 ஒரே நாளில் முடிக்க மாட்டேன். பிரித்து பிரித்து பொறுமையாக தான் இந்த இடத்துல நான் முதலீடு பண்ணுவேன். ஸோ அதனால் லேக்ஸில் வந்து உங்கள் கையில் இருந்தால் தான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணுங்கிற ஒரு அவசியம் இல்லை அப்படிங்கிறது இந்த இடத்துல நான் சொல்லிக்க விரும்பிக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து இந்த இன்மணியோட இந்த ஃபெடரல் பேங்க் அக்கௌண்ட் பற்றி கேட்டாங்க. ஸோ இந்த ஃபெடரல் பேங்க் அக்கௌண்ட்டு நம்ம தனியாக ஆல்ரெடி வச்சுருக்கோம்னாலும் அதிலலாம் பண்ண முடியாதுன்னு நான் நினைக்கிறேன். ஸோ இண்டு மணியில் தான் அவனே வந்து சொல்லுவான் இதில் வந்து க்ரியேட் பண்ணுங்கன்ட்டு. ரொம்ப ஈஸியான ஒரு ஸ்டெப்பு தான். பட் அது வந்து சென்சிட்டிவாக இருக்கக்கூடிய ஒரு காரணத்தினால அதை வந்து இந்த இடத்துல நான் டிஸ்கஸ் பண்ண முடியாது. ஸோ நீங்களே பண்ணுங்கள், ரொம்ப கஷ்டமெல்லாம் இல்லை. ஜெரோதாவில் எப்படி அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணீங்களோ அதே மாதிரி தான் வந்து அதுலேயும் நம்ம ஓப்பன் பண்ண போகிறோம். ஸோ பணத்தை ஆட் பண்ணுறதுக்கு மட்டும் ஒரு 3 மாதம் பேங்க்கோட ஸ்டேட்மெண்ட், அப்படி இல்லைன்னா இந்த இன்கம் டேக்ஸோட ஐடி ஃபைல் பண்ண ரிட்டர்ன் அதை வந்து நம்ம அட்டாச் பண்ணி ஸோ அதுக்கப்புறம் வந்து ஃபண்டை ஆட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணிக்கலாம். ஸோ மோஸ்ட்டாக நண்பர்கள் கேட்ட கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்லியிருப்பேன்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஈவினிங் இன்னொரு ஒரு வீடியோவில் நம்ம மீட் பண்ணுவோம். பாய் மக்களே.